அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ ஜோதிடம் அப்படின்ட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மிக முக்கியமான பயிற்சி வகுப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் பலவிதமான உட்பிரிவு இருக்குது. அதில் வந்து இந்த மருத்துவ ஜோதிடம் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான ஒரு பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் என்னென்னலாம் சொல்லித்தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் உறுப்பில் வந்து எந்த பகுதியில் வந்து நோய் அப்படின்றது தாக்கும் அந்த விஷயத்தை வந்து பர்டிகுலராக வந்து படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் நோய் நம்ம உடலில் ஏற்பட்டால் எந்த விதமான மருத்துவ முறையை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய உடலில் இருக்கிற நோய் குணமாகும் அப்படின்ற பயிற்சியையும், அலோபதி, ஆயுர்வேதா, சித்த மருத்துவம் போன்ற வகையில் எந்த மருத்துவத்தை வந்து நம்ம பயன்படுத்தினா, தனிப்பட்ட மனிதனுக்கு பயன்படுத்தினா எந்த மருத்துவ முறை வந்து அவருக்கு குணமாகும் அப்படின்ற குறிப்பையும், சாஸ்திர ரீதியாக இருக்கிற உடல் கூறியலை பற்றியும், அதுக்கப்புறம் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு ஜோதிட முறையில் இருக்கிற தீர்வு வழிமுறையை பற்றியும் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளை கோயம்புத்தூரில். நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 5ஆம் தேதி. இந்த பயிற்சி கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய். ஜோதிட ஆர்வம் உள்ள இருக்கிற அனைத்து நண்பர்களுமே வந்து இந்த பயிற்சியை வந்து தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து மிக முக்கியமான ஒரு ஜோதிட பயிற்சி. முன்பதிவுக்கு வந்து நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் பதிவு செய்துக்கலாம். தவறாமல் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை எடுக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்கள். எனவே வந்து இந்த வகுப்பில் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.